MGR TV நேயர்களுக்கு வணக்கம். ரொம்ப மூத்த அரசியல் விமர்சகர் திரு ரவீந்திரன் துரைசாமி இணைந்திருக்கிறார். வாருங்கள் அவரோட பேசுவோம். வணக்கம்.
வணக்கம் மார்ஷால்.
udhayanidhistalin அவர்கள் துணை முதலமைச்சராக இருக்கிறார், எப்படி பாக்குறீங்க?
இது ஒன்றும் பெரிய அதிசயத்தக்கதோ ஆச்சரியப்படத்தக்க எதுவுமே இல்லையே. ஸ்டாலின் எப்போ கொடுக்கணும்னு நினைக்கிறாரோ அப்போ கொடுப்பாரு.
ம்
எப்போ கொடுக்கணும்னு நினச்சிருக்காரு, கொடுத்துருக்கிறாரு.
ம்
கலைஞர் திமுகவை கைப்பற்றும் போது எம்ஜிஆர் இருந்தார், மாவட்ட செயலாளர் பலர் பவர்ஃபுல்லாக இருந்தாங்க, நெடுஞ்செழியன் இருந்தாப்புல. இவரு திமுக கைப்பற்றும் போது வைகோ வெளியேறிட்டார், அழகிரி இல்லை. அப்போ யார் போட்டிக்கு இருந்தா? எல்லாமே அது சிங்கிள் பர்சன் பார்ட்டி மாதிரி தான் மு க ஸ்டாலினுக்கு பார்ட்டி. அப்படி இருக்கும்போது அங்கே இதில் யார் ரிவோல்ட் பண்ணுறதுக்கு, யார் கேள்வி கேட்கறதுக்கு என்னது ஒன்றுமே கிடையாது. கலைஞர் மு க ஸ்டாலினை கொண்டு வர்றதுக்கு படிப்படியாக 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 கொண்டு வர வேண்டியது இருந்தது. காரணம், அந்த கட்சி அவருக்கு ஃபுல் கண்ட்ரோலில் இல்லை. நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன், வீரபாண்டி ஆறுமுகம் போர் பொலிட்டிக்ஸ் பண்ணியிருக்காரு, ஆசை தம்பி பண்ணியிருக்காரு, மதுராந்த ஆறுமுகம், செஞ்சி ராமச்சந்திரன், வைகோ கலைஞருக்கே ஈக்குவலாக பொதுச் செயலாளர் ஆயிடுவாரோ வைகோங்கிற அளவுக்கு அந்த பொலிட்டிக்ஸ் இருந்தது. இப்போ ஸ்டாலினுக்கு எதிராக அங்கே யார் இருக்கா? எல்லாருமே ஸ்டாலினுக்கு சபார்டினேட்டாக தெளிவாக தான் இருக்கிறாங்க. ஏற்கனவே ஸ்டாலினை எதிர்த்து வைகோ போய் வைகோவும் அடிபட்டு போனார். அப்புறம் யார் இந்த மாதிரிப்பட்ட ஒரு இதில் தலைமையை எதிர்த்து போவாங்க? ஸோ அந்த பிரச்சனையே அங்கே இடம் இல்லை. இது வெளியே தான் சும்மா பேசிகிட்டு இருக்காங்களே தவிர, உதயநிதி ஸ்டாலின் மந்திரியாக இருந்து தான் மக்களவைத் தேர்தலை சந்தித்தாங்க. ஸோ உதயநிதி ஸ்டாலின் அவங்களுக்கு ஒன்றும் பெரிய ப்ளஸ்ன்னு நான் சொல்ல மாட்டேன், மைனஸ் இல்லை, வேல்யூ அடிஷன் கூட சொல்லிக்கலாம். இசைவேளாளர் எதிர்ப்பு கிடையாதுங்கும் போது ஒரு பிரச்சாரம் ஒரு பெரிய இதுதான். ஸ்டாலினுக்கு ரிஃப்ளெக்டட் க்ளோரி, ஸ்டாலினுக்கு ஒரு நிழல், ஸ்டாலினுக்கு டெலிகேட்டட் பவர். மற்றபடி பெர்ஃபார்மன்ஸில் அதை பண்ணிட்டேன் இதை பண்ணிட்டேன்னு அவங்க கிளைம் பண்ணலாம், பிரச்சாரம் பண்ணேன் வெற்றி பெற்றுங்கிறத அவங்க கிளைம் பண்ணுறது அவங்க உரிமை, அதுக்குள்ளே நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இதில் கூட விக்கிரவாண்டியில் கூட நடிகர் விஜய விஜயா எதுவும் தமிழ்லைன்லேயே ரேப்பர்லேயே வச்சுறாங்க தம்பி, ஹெட்லைனில் வச்சுறாதீங்க, வியூஸே கிடையாது விஜய்க்கு. விஜய் வந்து கள்ளக்குறிச்சியில் போய் சாராயச்சாவை பார்த்தாரு, அதனால் அங்கே என்ன போலிங் குறைஞ்சி போச்சா, இல்லை திமுகவுக்கு போலிங் குறைஞ்சி போச்சா, இல்லை நோட்டாவுக்கு ஓட்டு கூடிச்சா? உதயநிதி ஸ்டாலின் கனிமொழியும் பிரச்சாரத்துக்கு வரல, கமல்ஹாசன் பிரச்சாரத்துக்கு வரல, உதயநிதி ஸ்டாலினே அங்கே பிரச்சாரம் பண்ணி விஜய் வெத்து வெட்டு செல்வாக்கு இல்லாத வரும்னு உதயநிதி ஸ்டாலின் வந்து விஜய்க்கு ஒன்றும் இல்லைங்கிறத விக்கிரவாண்டியில நிரூபித்தவர் தான். விஜய் பெரிய மேட்டர் இல்லை, அவரை கெட்டிங்களே வேண்டாம். மற்றபடி முப்பத்தொம்போது மக்களவைக்கும் பிரச்சாரம் பண்ணார். ஒரு இசைவாளர் கம்யூனிட்டி, அந்த கம்யூனிட்டிக்கு எங்கே எதிர்ப்பு இருக்குது?
வன்னியருக்கு எதிர்ப்பு இருக்கு, கொங்கு வேளாளருக்கு எதிர்ப்பு இருக்கும், முக்குலத்தோருக்கு சில இடங்கள்ல எதிர்ப்பு இருக்கும். இந்த மாதிரி தான் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஜாதிகளுக்கு தான் எதிர்ப்பு இருக்குமே தவிர முக்குலத்தோருக்கு எங்கே எதிர்ப்பு, விசைவேளாளருக்கு எங்கே எதிர்ப்பு இருக்கு? முக்குலத்தோருக்கு சில இடங்கள்.
இல்ல கட்சிக்குள்ளேயுமே எதிர்ப்பு இல்லையா? கட்சிக்குள்ள துரைமுருகன்லாம் சைலண்டா இருக்காரு, சில சீனியர்களுக்கு பிடிக்கல அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க.
என்ன செய்திட முடியும்? அதிகாரம் இல்லாத போதே பைக்கை வெளியேறி கலைஞருக்கு எதிராக ஒன்றும் சாதிக்க முடியல. இப்போ அதிகாரத்தோடு இருக்காங்க, கூட்டணி பலத்தோடு இருக்கிறாங்க. அப்போ இதில் கலைஞரை விடவும் உள்கட்சி அரசியலில் பவர்ஃபுல்லாக இருக்காரு மு க ஸ்டாலின். அப்போ என்ன செய்திட முடியும்? என்ன மூவ் பண்ணிட முடியும்? அக்செப்ட் பண்ணிட்டு போகிறத தவிர துரைமுருகனுக்கு வேற என்ன வழி இருக்குது?
ம்.
அக்செப்ட் பண்ணிட்டு போகிறத தவிர என்ன வழி இருக்குது? அது வேற ஏதாவது மூவ் பண்ணணும்னா பாஜக கூட சேர்ந்து தான் மூவ் பண்ணணும். அதுவும் மோடியை தமிழ்நாட்டு நிதி சம்பந்தமாக பார்த்துட்டு வந்து ஓரளவு மோடியை இருபத்தி ரெண்டு எம்பி இருக்கிறதுனால அப்படி ஸ்டாண்ட் பையாக இருக்கட்டு, வராரோ இல்லையோ வந்துருவாருங்கிற அச்சம் நிதிஷ்குமாருக்கும் சந்திரபாபு நாயுடுக்கும் இருக்கட்டுன்னு மோடியும் அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறார். ராஜ்நாத் சிங்கும் இது கலைஞர் நினைவிடத்துக்கு வந்து வாஜ்பாயும் கலைஞர் இருக்கிறத பார்த்துட்டு போறாருன்னு சொல்லும்போது ஸ்டாலினோட உயரம் இப்போ ரொம்ப பெருசாக இருக்குது. ஸோ இந்த உயரத்தில் இருக்கக்கூடியவரை உள்கட்சி அரசியலில் சிங்கிள் பர்சன் பார்ட்டியாக இருக்கக்கூடிய எதிர்த்து யார் என்ன ரிவோல்ட் பண்ணிட முடியும்? ஒன்றும் நடக்காது. ஆசைப்படலாம், ஆஸ்பிரேஷனை காட்டலாம், மூவ் பண்ணதுக்கு யாருக்கு சக்தி இருக்கு?
ம்.
துரைமுருகனுக்கெல்லாம் மூவ் பண்ணக்கூடிய சக்தி சுத்தமாக இல்லை. இப்படி ஜாலரா அடிச்சுட்டு போக வேண்டியதான் பதவியை காப்பாற்றுறதுக்கு.
ம்.
வேற என்ன செய்ய முடியும்?
சில மூத்த அமைச்சர்கள் பதவியை மாத்தி இருக்கிறாங்க. குறிப்பா பொன்முடியினுடைய பதவி அந்த இலாக்காவை மாத்தி இருக்கிறாங்க. சில பேருக்கு புதிதாக பதவி கொடுக்கப்பட்டிருக்கிறது. மூன்று அமைச்சர்கள் நீக்கப்பட்டிருக்கிறார்கள். இதனுடைய பின்னணி எப்படி பாக்குறீங்க?
பொன்முடி பதவியை மாற்றினது கவர்னருக்கும் கவர்மெண்ட்டுக்கும் ஒரு சுமூத்தான ஒரு இது வேணும்னு நினைக்கலாம். சைலேந்திர பாபா டிஎன்பிஎஸ்சி சேர்மனாக ஆக்கணும்னு நாடார் சமூகத்தை சேர்ந்தவர் முதல்வர் நினைச்சார். கவர்னருக்கும் முதல்வருக்கும் நல்ல உறவு இல்லைங்கும்போது அது பதவி காலம் குறைவாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி அதில் அடிச்சிட்டாரு கவர்னர். எஸ் எம் பாலாஜி அவருக்கு டாக்டரு, பல் டாக்டரு, ஃபேமிலி டாக்டரு. அவரை வைஸ் சான்சலராக மெட்ராஸ் யூனிவர்சிட்டிக்கு ஆக்கலான்னு, மெடிக்கல் யூனிவர்சிட்டிக்கு ஆக்கலான்னு நினச்சார், எம்ஜிஆர் மெடிக்கல் யூனிவர்சிட்டிக்கு. அதுவும் கவர்னர் அடிச்சிட்டாரு. இப்படி சிஎம்க்கு விருப்பங்களை கவர்னர் அடித்து தள்ளும்போது ஒரு சுமுத்தான ஒரு இது இருந்ததுன்னா அது சுமுத்தா போகும். மணிப்போம் செந்தில் பாலாஜியா கவர்னர் அனுமதிக்க மாட்டார் மாட்டார் மாட்டாருன்னு என்ன ஒரு வருத்தம் வந்தாங்க. பிரைம் மினிஸ்டர் பார்த்துட்டு வந்தார், கவர்னர் அதை அனுமதிக்கிறார் இல்லையா? சட்டப்படி அனுமதிச்சு தான் தீரணும், அனுமதிச்சு தான் தீரணும். அதாவது ப்ரெராகேட்டிவ், அது எந்த இது லீகலாக எதுவுமே இல்லை. ஸோ சும்மா ஏதாவது பேசலாமே தவிர அதுக்குள்ள ஒன்றும் சத்துள்ள வாதம் எதுவும் இல்லை. சட்டப்படி அது அனுமதி, சட்டப்படி அது செல்லுபடியாகும்.
ம்.
ஸோ கவர்னர் ஏதாவது சொல்லி இது பண்ணிட்டு இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் சரி ஒரு கவர்னர்கிட்ட மோதல் போக்குள்ள ஒருத்தரை அந்த உயர்கல்வித்துறை இருக்காண்டாம், யூனிவர்சிட்டி எல்லாமே மோதலாக இருக்குது, அதனால மோதல் போக்கு இல்லாத ஒருத்தர்கிட்ட
இல்ல, ஸ்டாலின் அவர்களுடைய எண்ணத்தை தானே பொன்முடி பிரதிபலிப்பாரு. அது ஸ்டாலின் அவனுடைய நிலைப்பாடு, கட்சியினுடைய நிலைப்பாடு.
சரி, பொன்முடி பிரதிபலிச்சாரு. பொன்முடி இப்போ மீண்டும் அதை பிரதிபலிச்சுட்டு இருக்க இருக்கிறதுல வந்து ஸ்டாலினுக்கு லாபம் இல்லையே.
ம்.
நீங்கள்
இல்ல, ஸ்டாலின் அவர்கள் வேணாம்னு சொன்னா விட்டுற போறாரு, போக போறாரு, சுமூகமா இருக்க போறாரு. இதுக்காக பதவியை மாத்தணும்
அப்படின்னு நீங்கள் சிம்பிளாக இது பண்ணுறீங்க. அவர் கமாண்ட் அடிச்சிருக்கிறாரு, கவர்னருக்கும் அவருக்கும் ஒரு நல்லுறவு இல்லை. சுமுத்தா போட்டுங்கும்போது ஸ்டாலின் சொன்னால் விட்டுட்டு போவாருன்னா, ஸ்டாலின் சொன்னால் உயர்கல்வித்துறையை இன்னொருத்தர்கிட்ட கொடுத்தாலும் அதையும் விட்டுட்டு போறாரு, அவ்வளோதானே.
இல்ல, ஆளுநரா பொன்முடியான்னு வரப்ப ஆளுநருக்கு ஃபேவரட்டிசம் பண்றாரா சிஎம்?
இதில் வேற என்ன இருக்குது? சுமுத்தா போகணும்னு நினைக்கிறார், கன்ஃபரன்டேஷனில் லாபம் இல்லைன்னு நினைக்கிறார்.
மூன்று அமைச்சர்கள் பதவி நீக்கம் செய்யப்பட்டிருக்காங்க. செஞ்சி மஸ்தான், மனோ தங்கராஜ், அப்புறம் கே ராமச்சந்திரனா.
ஆமாம், கே ராமச்சந்திரனை தலைமை கொறடாவாக போட்டுட்டாரு.
ம்.
செஞ்சி மஸ்தான் சொல்ல அந்த அந்த டிஸ்ட்ரிக்டுள்ள அவருக்கு சில அலிகேஷன்ஸ் இருக்குது. இவர் மனோ தங்கராஜ் அவர் நான் சிறப்பாக செயல்பட்டதாட்டு எக்ஸலத்தில் போட்டிருக்கிறாரு. பட் ஒன் இயருக்கு முன்னாடியே முதல்வர் வந்து அவரை சில குற்றச்சாட்டுக்கு வார்ன் பண்ணதாட்டு சொன்னாங்க. மற்றவங்களையும் வார்ன் பண்ணியிருப்பார். ஒரு லெவல் வரும்போது சின்ன லாகாக்களை மாற்றுவார், லெவல் வரும்போது ட்ராப் பண்ணிட்டார். அப்படி தான் நம்ம அதை எடுத்துக்க முடியும். அதில் மனோ தங்கராஜ் விஷயத்தில் வந்து ஜோசப் விஜய் வந்துட்டார், கிறிஸ்தவர் ஓட்டெல்லாம் திமுக விட்டு போயிருன்னு சொன்னது போதெல்லாம் அதெல்லாம் வெத்து வெட்டு, அதெல்லாம் சும்மா ஒரு மேட்ரே இல்லைங்கிற மாதிரி மனோ தர தங்கராஜ் இந்த ஒரு கிறிஸ்டின் அமைச்சரை வந்து தூக்கியிருக்கிறாரு மு க ஸ்டாலின். அப்போ என்ன நினைக்கிறாரு? கிறிஸ்டின் ஓட்டு ஜோசப் விஜய் வந்தால் திமுகவுக்கு விட்டு போயிருங்கிறதெல்லாம் ஒரு உப்பு இல்லாத சத்து இல்லாத சொத்தைவாதம். கிறிஸ்தவர் அல்லாத திமுகவுக்கு எதிரானவங்க சும்மா வெட்டியாக பரப்பிட்டு இருக்குன்னு சொல்லதெல்லாம் உங்களுக்கெல்லாம் அரசியல் களமே தெரியலையாப்பான்னு கேட்குறது மாதிரி இந்த வாக்குகளெல்லாம் வந்து ஆன்டி பிஜேபி ஓட்டு தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஜோசப் விஜய் வந்து சீமானுக்கு வந்து மைக் சின்னம் போட்டு விளம்பரம் கொடுத்தாரு. அதுலேயும் அவருக்கு உள்நோக்கம் இருக்குது. படம் தமிழ்நாட்டுக்குள்ளேயும் ஃபாரின் தமிழர்கள் மத்தியிலையும் ஓடணுங்கிற ஒரு வசூல் நோக்கமும் இருக்குது. எனிவே அதில் தமிழ்நாடு ஃபுல்லாக தன்னோட வாக்கு பலத்தை உயர்த்தின சீமான் கன்னியாகுமரி மாவட்டத்தில் கிறிஸ்தவ மீனவர் கேண்டிடேட் போட்டிருந்தாரு. அதிமுக கிறிஸ்தவ மீனவர் தான் போட்டிருந்தாங்க. காங்கிரஸ் திமுக கூட்டணி ஏழு ஏழு தொகுதியில் கீழே போச்சு. இப்போ வாய்க்கிலேயே பேசுகிறாரு கார்த்தி சிதம்பரம், அவரே பத்து சதவீதத்துக்கு மேலே கீழே போயிட்டாப்புல. அவதூறாக பேசுகிறாங்களே ஜோதிமணி அம்மா, அவங்களே பத்து பதினஞ்சு சதவீதம் கீழே போயிட்டாப்புல. விஷ்ணு பிரசாத் அவர் எட்டு சதவீதம். அந்த கிருஷ்ணகிரியில் ஒருத்தர் அவரும் பத்து பதினஞ்சு சதவீதம் கோபிநாத்தா போயிட்டாங்க. ஆனால் விஜய் வசந்த் அங்கே வாக்கு அதிகம் பெற்றாருன்னு சொன்னால் அங்கே உள்ள கிறிஸ்டின்ஸ் வந்து பாஜக ஜெயித்துருவாங்க, விட்டுறக்கூடாது, சீமானும் பசலியானும் சீமான் கேண்டிடேட்டும் பசலியான் பசலியானும் வாக்கை பிரிச்சிடக்கூடாதுன்னு அப்படியே போட்டிருக்காங்க. விஜய் ஜோசப் விஜய் வந்து சீமான் ஆதரிச்சை பற்றியெல்லாம் அவங்க don't care, அதை பற்றி எதுவுமே பண்ணலை. அப்போ மனோ தங்கராஜுங்கிறவர் ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் கேரக்டரில் இருக்கிறாரே தவிர அவர் ஒரு பெரிய அரசியல் சக்தின்னெல்லாம் அவரை பார்க்க வேண்டியதில்லைன்னு முதல்வர் நினச்சிருக்கிறாரு.
செந்தில் பாலாஜி மீண்டும் அமைச்சராகி இருக்கிறார். இது என்ன ஒரு தாக்கத்தை அமைச்சரவையில கொடுக்கும்?
தெரிஞ்சது தானே. செந்தில் பாலாஜி பவர் சென்டரில் ஸ்டாலினுக்கு டெலிகேட்டட் பவரில் ஸ்டாலின், udhayanidhistalin, Senthil Balaji, அதில் ஆர்கனைசிங் மேட்டர்ஸு, பல கெப்பாசிட்டியோட திறமை, இதெல்லாம் வந்து ப்ரூவ்டு ஒரு ஆர்கனைசர் செந்தில் பாலாஜி. ஸோ நிரூபிக்கப்பட்ட ஒருத்தர் தனக்கு ஒரு பெரிய டீமுக்கு வந்து பெரிய பலமாக இருப்பாருன்னு அவரை கொடுப்பாருன்னு தெரிஞ்சதுதான். இன்னைக்கு வந்து பவர் ஸ்ட்ரக்சரில் மூணாவது இடத்துல செந்தில் பாலாஜி இருக்கிறாங்க தான் என்னோட பார்வை. அது கொங்கு மண்டலத்திலையும் தாண்டி தமிழக அளவில் செந்தில் பாலாஜியை பயன்படுத்திக்கலாம். Full time politician, round the clock work பண்ணக்கூடிய ஒரு தலைமைக்கு விசுவாசமாக இருக்க இருப்பார். அந்த ரிவார்டுக்கு தக்கன ஒர்க்கை பண்ணி கொடுப்பார், இன்டிஃபெக்டிபிள் ஒர்க்கர். ஸோ அதில் மேன் மேனேஜ்மெண்ட் தெரிஞ்சிருக்குது, ஆர்கனைசிங் கெப்பாசிட்டி இருக்குது. ஸோ இந்த மாதிரி பல ப்ளஸ் அவருக்கு இருக்கிறதுனால எடப்பாடி பழனிசாமியை கொங்கு வேளாளர் மத்தியில் பலகீனப்படுத்துவார். நான் நமக்கும் அதான் பாயிண்ட்டு. எடப்பாடி பழனிசாமியை கொங்கு வேளாளர் மத்தியில் பலகீனப்படுத்துவார், அதை நிரூபித்து காட்டியிருக்கிறாரு. ஸோ அவரை ஸ்டாலின் என்டர்டெயின் பண்ணுறது இயல்பான இயற்கையான ஒன்று தான். அரசியல் களத்துக்குள்ளே ஜெயிக்கணும், ஜெயிக்கிறதுக்கு செந்தில் பாலாஜி தேவை. எடப்பாடி பழனிசாமியை மேலும் பலகீனப்படுத்துறதுக்கு செந்தில் பாலாஜி தேவை. ஸோ செந்தில் பாலாஜி ஸ்டாலின் ஊக்குவிக்கிறாரு, அவரை எம்பவர் பண்ணுறாரு. It's quite natural.
இருந்தாலும் செந்தில் பாலாஜி மேல இன்னும் அந்த கேஸ் முடியல, ஜாமீன்ல தான் வெளியே வந்திருக்காரு. அமலாக்கத்துறை ஆஃபீஸ்ல போய் அப்பப்ப கையெழுத்து வேற போடும்.
அது போட்டுட்டு இருப்பார். எத்தனை அமைச்சர் மேலே கேஸு இருக்குது, ஜெயலலிதா கேஸ் இருக்கும்போது இருக்கு இல்லையா? அது சசிகலாவுக்கு மட்டும்தான் அது செல்லுபடி ஆகும், ஜெயலலிதாவுக்கு செல்லுபடி ஆக இல்லையே. சட்டப்படி சசிகலாவுக்கு வந்து அது கவர்னர் பண்ணார். நாங்கள் தான் அதை ஒரு சிஎம் போஸ்ட்டு சசிகலா வரும்போது ரீசனபிள் அப்ரிகன்ஷன், இவங்களால் நிலையான ஆட்சியை கொடுக்க முடியாதுன்னு இருந்தால் நீங்கள் பதவி பிரமாணம் செய்து வைக்க வேண்டாங்கிறத கவர்னர் கொடுத்தோம். கவர்னர் ஆஃபீஸில் வெஸ்ட் பெங்காலில் ஒரு கேஸில் வச்சு தான் கொடுத்தோம். அதில் சசிகலாவுக்கு அவங்க பதவி பிரமாணம் பண்ண வரல. நம்ம தான் சொன்னோம் வரமாட்டார் கவர்னருங்கிறத எல்லாருமே. ஹிண்டு ராம், இந்தியன் எக்ஸ்பிரஸ் சந்தாலியா, தினத்தந்தி பாலசுப்ரமணிய ஆயத்தன் ஐயா அவர்கள், ஐயாவே போய் சசிகலா அம்மையார் காத்து கிடக்கும்போது நம்ம சொன்னோம் ஐயாவுக்கு டிவியில் கவர்னர் வரமாட்டாருன்னு. அப்போ கவர்னருக்கும் அதில் சட்டப்படி நிலையான ஆட்சி இவங்க கொடுக்க முடியாதுன்னு அந்த பிரின்சிபலாக வரக்கூடியவங்களுக்கு எதிராக அதை யூட்டிலைஸ் பண்ணலாம். இது ஸ்டாலின் அவர் நிலையான ஆட்சி கொடுத்துட்டு இருக்கிறாரு. மினிஸ்ட்ரிங்கிறது ஸ்டாலினுக்கு பெர்ராகேட்டிவ். இதே மாதிரி செந்தில் பாலாஜிக்கு ஒன்று பண்ணி ஹோம் மினிஸ்ட்ரி தலையிட்டு விட்ரா பண்ணாரா இல்லையா இதே கவர்னர்?
ம்.
ஸோ கவர்னர் வந்து அதுக்குள்ள பெர்மிஷனை கொடுத்துட்டு போயிருக்கிறாரு. இது வந்து ஒன்றும் சட்டப்படி இது வந்து இது ஒன்றும் எந்த தடையும் இதுக்கு இல்லை.
இரண்டு அமைச்சர்கள் புதிதாக நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். கோவி செழியன் அவர்களும் இன்னொரு அமைச்சரும். அதை எப்படி பாக்குறீங்க?
கோவிச்செழியன் நல்ல நண்பர், அட்டவணை பிரிவு சமூகத்தை சேர்ந்த சகோதரர். அட்டவணை பிரிவு சமூகத்தை சேர்ந்த ஒரு சகோதரருக்கு உயர்கல்வி துறை பொறுப்பு வர்றது நமக்கு மகிழ்ச்சி. திருமாவளவன் மட்டுமல்ல, நாம் தமிழர் சீமானும் காரணம். சீமானும் காரணங்கிறது ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியும். ஸோ சகோதரர் தகுதியானவர் வந்தது எனக்கு மகிழ்ச்சி. பனைமரத்துப்பட்டி ராஜேந்திரன் நானே சொன்னேன், வன்னியர்களின் பெருந்தலைவராக ஐயா எடப்பாடி பழனிசாமி ஆயிட்டார். வன்னியர்கள் வந்து பத்து புள்ளி அஞ்சுக்காக அப்படியே எடப்பாடி பழனிசாமியை தங்களோட தலைவராட்டே வன்னியராட்டே ஏற்றுக்கிட்டாங்க. தென் விழுப்புரம், சிதம்பரம் போன்ற இட இடங்கள்ல பத்து புள்ளி அஞ்சு வன்னியர் கட்சி அதிமுக ப்ளஸ் விடுதலை சிறுத்தைகள் எதிர்ப்போட்டுன்னு முப்பத்தஞ்சு சதவீத வாக்கு அதிமுக விழுப்புரம், சிதம்பரம், சேலம் முப்பத்தெட்டு, கள்ளக்குறிச்சி, நாமக்கல்னு ஏறி போயிட்டாங்க. ஸோ ஒரு வன்னியராக அந்த பகுதியிலிருந்து ரெப்ரசன்ட் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். நம்மளை வந்து அப்பப்போ வன்னியருக்கு விரோதி ரவீந்திரன் துரைசாமின்னு வேற ஒரு கூட்டம் ஆரம்பிச்சிடும். அந்த கூட்டம் இதை பற்றி நமக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அவர் கான்சியஸ் is clear, நம்ம மனசாட்சிப்படி தான் எதையும் பேசுவோம். அப்போ பனைமரத்துப்பட்டி ராஜேந்திரன் அந்த பகுதியிலிருந்து வன்னியர் மந்திரி ஆவார்னு மொத மொத பல இதுகளில் நான் சொல்லிட்டு இருந்தேன். ஸ்டாலினும் ஒரு புருடன் பொலிட்டிஷியன், அந்த பகுதியில் வன்னியர் வாக்கில் எடப்பாடி ஏறிட்டு இருக்காருன்னு சொல்லும்போது அதை அந்த பகுதிக்குள்ளே கொஞ்சம் எதிர்கொள்ளணுங்கிற எண்ண ஓட்டத்தில் பனைமரத்துப்பட்டி ராஜேந்திரனை போட்டிருக்காரு. தொண்டராக இருந்து வந்தவர்னு சொல்கிறாங்க, தகுதியானவர்னு சொல்கிறாங்க. ஸோ ஒரு வன்னியர் ரெப்ரசன்டேட்டிவாக தான் வன்னியரின் பெருந்தலைவராக எடப்பாடி பழனிசாமி வந்ததுனால தான் இது நடந்திருக்குது. அதில் எடப்பாடி பழனிசாமியை பற்றி நான் மீண்டும் சொல்லிடுறேன், அவரால் எந்த கட்சிக்கும் லாபம் கிடையாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் எந்த கட்சிக்கும் லாபம் கிடையாது. சிலவங்க ஒன்றுமே தெரியாமல் ஏசி ரூமில் இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே பல்பு வாங்கி முகத்தில் கறி பூசிட்டு போன பிறகும் சும்மா நாலு பேர் பார்க்குறாங்கிறக்கா வியூஸுக்காக பொய் பொய்யா கலர் கலராக ரீல் விட்டுட்டு திடுறாங்க. மீண்டும் சொல்கிறேன், எடப்பாடி பழனிசாமியால் பாமகவுக்கு லாபம் வரும் கூட்டணி சேர்ந்தா, வேல்முருகனுக்கு லாபம் வரும். அதனால வேல்முருகன் அந்த காஞ்சிபுரம் மாநாட்டிலே ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு ஸ்டாலின் முதல்வரை முன்னு வச்சுக்கிட்டே அவர் சொல்றாருன்னா, எனக்கு ஜெயங்கொண்டான்ல நான் எடப்பாடி பழனிசாமிகிட்ட டிக்கெட் வாங்கினாலும் ஜெயிக்க முடியும்னு வேல்முருகன் நம்புறாரு. அதே மாதிரி டாக்டர் ராமதாஸுக்கும் அந்த லாபம் வரும். காரணம், வன்னியர்களின் பெருந்தலைவராக வன்னியர் பகுதியில் பத்து புள்ளி அஞ்சு வன்னியர் கட்சியாட்டு நிறைய வன்னியர் தலைவர்கள் ப்ளஸ் விடுதலை சிறுத்தைகள் எதிர்ப்புன்னு எடப்பாடி பழனிசாமி அங்கே உயர்ந்து நிற்கிறாரு. அவரால் அந்த ரெண்டு பேருக்கு தான் லாபத்தை கொடுக்க முடியும். வேற காங்கிரஸுக்கெல்லாம் அவரோட சேர்ந்தா காங்கிரஸ் சுத்தமாக காலி ஆகிடும். அந்த சட்டமன்ற தேர்தலாம் காங்கிரஸ் சேர்ந்தா சுத்தமாக வாஷ் அவுட். சுனில் கனகோலுவா அப்படியெல்லாம் செய்ய மாட்டார் அவரு. செய்கிறாருன்னு சொன்னால் அந்த அளவுக்கு பைத்தியக்காரராட்டா சுனில் கனகோலு இருப்பார்? அது இல்லை. ஆதவ் அர்ஜுன் வந்து பை முட்டாள்தனமாக பேசுறாருன்னு அடித்தேன். அதானே திருமாவளவன் நம்ம சொன்னது தானே இப்போ செயல்படுத்தி இருக்கிறாரு.
நேற்று பவள விழாவில் பார்த்தீங்களா கொங்கு ஈஸ்வரன் பேசுனதை?
ஆமாம், ம் அண்ணன் வந்து அதில் அவருக்கு அரசியலை பேசிட்டாரு. சரி, ஓகே, அது இருக்கத்தானே செய்யும்.
ம்
அதை சரி தவிர்த்திருக்கலாம், விடுங்க.
இல்ல, அது திமுக பேச சொல்லி தான் அவர் பேசுனதா கூட சொல்றாங்க சில பேர் சொல்றாங்க.
அப்படியெல்லாம் சொல்லி பேசக்கூடியவரெல்லாம் கிடையாது.
சரி. ஆ
நான் அவரும் கொங்கு வேளாளர் சமுதாய பின்னணியிலேருந்து வந்தவர். அந்த மாநாட்டில் வாங்கண்ணே நீங்கள் எனக்கு ராசிண்ணேன்னு என்னை மட்டும்தான் அதர் காஸ்ட் இதாட்டு கூப்பிட்டாரு.
ம்
அவர் ஒரு இந்துத்துவா அந்த மைண்ட் செட்லாம் உள்ளவர். சந்தர்ப்ப சூழ்நிலையில் ஸ்டாலின் கூட இருக்கிறாரு. ஸ்டாலின் கூட சேர்ந்து தொடர்ந்து அவரும் வெற்றியை பெற்றுட்டு இருக்கிறாரு. இன்னும் சொல்லப்போனால் மூணு சீட்டு வாங்கினாரு, ஒரு எம்எல்ஏ ஜெயித்தார், ரெண்டு தடவை எம்பி ஜெயித்துட்டாரு. ஸோ வெற்றியில் அவரும் போயிட்டு இருக்கிறாரு. அவர் ஒரு பார்வையில் திருமாவளவனுக்கு அந்த ஓவர் ஸ்டெப்பிங் தவறுங்கிற மாதிரி அவர் மனசில் நினச்சிருக்கலாம். ஸோ இன்டைரக்டாக திருமாவளவனை தான் அவர் அந்த இடத்துக்குள்ளே வைக்கிறாரு. திருமாவளவனுக்கு நாம் சொன்னோம் இல்லையா, எடப்பாடிகிட்ட இருக்கிறது திருமாவளவனுக்கு எதிர்ப்பு ஓட்டு, எடப்பாடிகிட்ட இருக்கக்கூடிய ஓட்டு திருமாவளவனுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகாது. அது பெரிய பாமகவாக இருக்குது. அது அதிமுக பாமக கூட்டணி டிரான்ஸ்ஃபர் ஆகும். அதனால தான் இப்போ பனைமரத்துப்பட்டி ராஜேந்திரனை போட்டிருக்காருன்னா பாமகவும் அதிமுகவும் சேர்ந்தா தருமபுரியில் ஆறு சீட்டுக்கு நாலு சீட்டு வரை அடிக்க வாய்ப்பு இருக்குது. அப்போ பனைமரத்துப்பட்டி ராஜேந்திரன் போன்றவங்களா இருந்தாங்கன்னா சேலம் தருமபுரியில் பன்னிரெண்டு சீட்டுக்கு ஒரு மூணு நாலு சீட்டு ஜெயித்தாலாவது ஒரு கெயின்னு நினைப்பாங்க. அதே வேளையில் எடப்பாடிக்கு மற்ற ஜாதி ஏரியாக்களில் வெற்றி வாய்ப்பை யாருக்கும் கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இல்லை. தேமுதிகவை கூட அவர் சீட்டு கன்வெர்ட் பண்ணி கொடுத்துட மாட்டார், புதிய தமிழகத்துக்கு கொடுத்துவிட மாட்டார், காங்கிரஸுக்கு கொடுத்துவிட மாட்டார், தென் விடுதலை சிறுத்தைகள் கொடுத்து விட மாட்டார். வேற எந்த கட்சிக்கும் அவரால் சீட் கன்வெர்ட் பண்ணி கொடுத்து விட முடியாது. அவரோட கூட்டணி சேர்ந்தா வேற எந்த கட்சிக்கும் லாபம் இல்லைங்கிற லெவலில் தான் அவர் இருந்துகிட்டு இருக்கிறாரு. ஸோ இந்த சுச்சுவேஷனில் வன்னியர்கள் மத்தியில் அவருக்கு செல்வாக்கு கூட இருக்கனால பனைமரத்துப்பட்டி ராஜேந்திரனை ஸ்டாலின் அமைச்சராக்கியிருக்காரு.
ம். ம்.
சரியான முடிவு, அரசியலில் சரியான கணக்கீடோட செய்யப்பட்ட முடிவு.
உதயநிதி துணை முதலமைச்சர் ஆகிட்டாரு. சீனியர்லாம் எப்படிங்க சார் கையாளப்படுவார்கள் திமுக? ஏன்னா இப்போ பொதுச் செயலாளர் இருக்கிறா இருக்காரு துரைமுருகன். பவள விழாவில் அந்த பேனர்ல எந்த ஒரு இடத்துலையுமே துரைமுருகன் போட்டோவை பெரிய அளவுக்கு பார்க்க முடியல. ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின், இதுதான் ரொம்ப இதுவா இருக்கு. இப்போ சீனியர்கள்னு வர்றப்ப உதயநிதி ஸ்டாலின் எப்படி கையாளுவாரு? அவங்கெல்லாம் ஒத்து போவாங்களா துரைமுருகன் உள்ளிட்டவர்கள்லாம்?
இதில் உதயநிதி அவர் லாகாவை பார்த்துட்டு இருப்பார். மற்றபடி அவர் கையாளதுக்கு என்ன இருக்குது? அவங்க ஸ்டாலின்கிட்ட டைரக்டாக டீல் பண்ணிவிடுவாங்க. உதய
எதுவாக இருந்தாலும் ஸ்டாலினுக்கு அடுத்தது உதயநிதி ஸ்டாலின் தானே.
அடுத்த
ஸ்டாலின் அவருடைய பணிச்சுமையை குறைக்க தான் இப்போ துணை முதலமைச்சர்.
துணை முதலமைச்சர் அந்த லாகா தொடர்பாக எதுவும் உண்டுன்னா பேசுவாங்க.
கலைஞர் அப்படிதான் போட்டாரு.
அதுலன்னா அவங்க முதலமைச்சர்கிட்டே பேசிட்டு போயிடுவாங்க.
அப்ப இது ஒன்றும் பெரிய அதிகாரம் கை மாறின மாதிரிலாம் இல்லையா?
அதிகாரம்னா கட்சியில் ஸ்டாலினுக்கு அடுத்து உதயநிதி தாங்கிறத மேனிஃபெஸ்ட் பண்ணியாச்சு, அவ்வளோதான். அங்கே இதில் ஸ்டாலின் தான் அங்கே போவார்.
ம்.
He alone can do and undo things, he is calling the shots.
ம். ம்.
But அதில் அடுத்த ஸ்டேஜில் உதயநிதி தான் துணை முதல்வர்னு அவங்க கொண்டு வந்துட்டாங்க.
ம்.
இப்போ இந்த ஆர்டரில் யாரை போடுறாங்கன்னு எனக்கு இன்னும் சொல்ல தெரியல. அன்றைக்கி அன்பழகனை தான் நம்பர் டூவாக போட்டாங்க.
ம். ம்.
மூன்றரை மணிக்கு தெரிஞ்சிடும்.
இப்போ செந்தில் பாலாஜியும் அமைச்சராகிறார். கடந்த முறை ஆளுநர் அவர்கள் பிரச்சனை பண்ணார், அவர் அமைச்சராக தொடரக்கூடாது அது இதுன்ட்டு. இந்த முறை ஈஸியாக கையெழுத்து போட்டிருக்காரு.
ஆமாம், அது கையெழுத்து போட்டிருக்கிறாரு.
ம்.
அரசியல் சூழ்நிலை மாற்றங்கள் எல்லாம் கவர்னர் கையெழுத்து போட்டிருக்கிறாரு.
ம்.
அந்த தடவை பிரச்சாரம் பண்ணும்போது கூட ஹோம் மினிஸ்டர்லேருந்து வந்து இந்த சட்டத்துக்கு மாறானதுன்னு அதை விட்ரா பண்ண தானே சொன்னாங்க.
ஆமாம் சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து ரொம்ப நன்றி சார்.
நன்றி.